இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ஆக்ட்ரஸோட அம்மா இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த நபர் யார் அப்படின்னா ஃபாரா கான். அண்ட் இவங்கள நீங்கள் ஏகப்பட்ட பாலிவுட் ஷோஸில் பார்த்துருக்கலாம். ஏகப்பட்ட படங்கள் வந்து இவங்க இயக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ரியாலிட்டி ஷோஸில் இருந்திருக்காங்க. அண்ட் ஏகப்பட்ட படங்களுக்கு நடன இயக்குனராக இவங்க இருந்திருக்காங்க. இப்படி பாலிவுட்டில் மிகப்பெரிய ஒரு ஆளாக தான் ஃபாரா கான் அவர்கள் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்களோட அம்மா மேனகா இரானி அவர்களுமே முன்னாடிய காலங்களில் ஹீரோயினாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, எழுத்தாளராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்படி இவங்க ஃபேமிலியே சினிமா துறை சார்ந்த ஃபேமிலியாக தான் இருந்து வந்துட்டு இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில் மேனகா இரானி அவர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போணுச்சு. ஆனால் அதை ஃபாரா கான் அவர்கள் எந்த ஒரு இடத்துலையுமே உறுதிப்படுத்தவே இல்லை. இதற்கிடையிலே சமீபத்தில் தான் அவங்க அம்மா பிறந்தநாளுக்கு ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு கோட் போட்டாங்க. அதாவது, நான் உங்களை கண்டுக்கவே இல்லை, அது நான் பண்ண மிகப்பெரிய ஒரு தப்பு அப்படிங்கிறது எனக்கு இப்போ புரியுது. நீங்கள் மிகப்பெரிய ஒரு நோயில் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தீங்க, உங்கள் கூட நான் இருந்திருக்கணும், நீங்கள் தைரியசாலின்னு எனக்கு தெரியும், நீங்கள் மிகச்சிறந்த சிரிப்பு உணர்வு கொண்டவர், நீங்கள் என்கிட்ட மறுபடியும் வரணும், என்னை முன்னாடி எப்படி திட்டுவீங்களோ அதே மாதிரி திட்டணும், உங்கள் நகைச்சுவையை கேட்டு நான் சிரிக்கணும், அந்த இடத்துக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு ரொம்பவே எமோஷ்னலாக அவங்க ஒரு காட் போட்டிருந்தாங்க. அண்ட் அது வெளியான அடுத்த ஒரு சில நிமிடங்கள்லேயே அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிறத அஃபிஷியலாக அவங்க அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஃபாரா கானோட அம்மா மேனகா இரானி அவர்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு ஒட்டுமொத்த பாலிவுட் இண்டஸ்ட்ரியுமே அவங்களோட வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக சல்மான் கானோட அப்பாவுக்கெல்லாம் இவங்க ரொம்ப க்ளோஸ். ஸோ சல்மான் கான் சார் போயிருக்காரு, ஷாருக் கான் சார் போயிருக்காரு. அண்ட் ஏகப்பட்ட ஹிந்தி நடிகைகள் எல்லாருமே போயிட்டு தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபேன்ஸுமே அவங்களுக்கு தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, Actress அம்பிகா அவர்கள் ரீசெண்டாக இந்தியன் 2 படத்தை பார்த்துட்டு தன்னோட கருத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. 90s காலகட்டத்தில் ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே வரவேற்பு பெற்ற ஒரு கதாநாயகி தான் அம்பிகா. அண்ட் இவங்க ராதாவோட அக்காவும் கூட. ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijayakanth sir அப்படின்னு ஏகப்பட்ட ஹீரோக்கள் கூட இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போயுமே ஏகப்பட்ட படங்களில் முக்கியமான குணச்சித்திர வேடங்கள்லாம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில் கமலஹாசன் அவர்களோட நடிப்பில் சமீபத்தில் இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு படத்துக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கல. அதுக்கு முக்கியமான ரீசன் படத்தோட லென்த்து தான். இந்த ஒரு விஷயத்தை தான் அவங்களும் சொன்னாங்க. படம் ரொம்பவே நல்லா இருக்கு, ஆனால் அதில் இருக்க மிகப்பெரிய ஒரு மைனஸ் நீளம். இன்னும் ஒரு 15 நிமிஷத்தை குறைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். படத்தில் ஏகப்பட்ட கடின உழைப்பு, பணம் இது எல்லாமே கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே 12 நிமிஷத்தை குறைச்சது தான் அவங்க பார்த்துருந்தாங்க. அதுலேயும் ஒரு கால் மணி நேரம் குறைச்சிருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தது ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.